Arul Tharum Ayyappan Ninaivellam Sabarimalai. சுவாமியே சரணமையப்பா. விரதமிருந்து விரதமிருந்து எத்தனை ஐயப்பன்மார்களும் உன்னை தேடி சபரிமலைக்கு வருகின்றார். இந்த 18 படிகள் ஏறி நானும் வருகின்றோம். ஐயப்பா ஐயப்பா சரணமையப்பா, எங்கள் சத்குருவே சாஸ்தாவே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா. அன்பான வணக்கம். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் Veeramani Kannan. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேத்திக்கு நம்ம பார்த்ததில் ஜென்ரலாக ஆன்மீகம், இறைவன் வழிபாடை பற்றி பேசணும். இன்னையிலிருந்து ஹரிஹரசுதன் ஐயப்பனின் அற்புதமான வரலாறு. ஹரிஹரசுதன் ஐயன் ஐயப்பன் எப்படி ஒரு இந்த வரலாறு சொல்கிறதுக்கே அவ்வளோ ஆனந்தம்ங்க வாழ்க்கையில். ஏன்னா நம்ம மனிதர்கள் கதையை சொல்லும் பொழுதே நமக்கெல்லாம் புல்லரிக்கும். ஐயப்பன் எப்பேற்பட்ட கடவுள். ஹரிகரசுதனுடைய சரித்திரம், அதன் மகத்துவம், அதை சொல்ல சொல்ல வாழ்விலே பேரின்பம். இவ்வளோ ஒரு அற்புதமான கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் பொழுது இந்த ஜென்மம் எடுத்தது எவ்வளோ பெரிய புண்ணியம். இதற்கு முதலாக நான் வசந்த் தொலைக்காட்சியிடம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் மனிதர்களின் வாழ்வுக்கு இயற்கை தரும் சவால்கள் நிறைய. இதில் பாருங்கள், எவ்வளோ பார்க்குறோம், புதுசு புதுசாக புயல். என்னைக்காவது நம்முடைய தமிழ்நாட்டில் மார்கழி மாதம் மழை பெஞ்சிருக்கா? கடந்த 10 வருடமாக பாருங்கள், புயல்னு ஒன்று வருது, கார்த்திகை மாதத்துலேருந்து மழை பெய்யுது, மார்கழி மாதம் மழை பெய்யுது, ஸ்ப்ரிங் மான்சூன் அப்படின்ற ஒரு இயற்கை ரொட்டீனே மாறி போச்சு. ஸோ இந்த மாதிரி கதைகள், இந்த மாதிரி தெய்வத்தினுடைய வரலாற்றை பேசும் வகையிலே ஆன்மீகம் தழைத்தோங்கி இறைவன் மனம் குளிர்ந்து நமது தமிழகத்தையும் இந்த உலகத்தையும் சீராக என்றும் வைத்திருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய பிரார்த்தனை. ஹரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவத்தை உணர்த்தும் வகையிலே இந்த ஹரிகர சங்கமம் தான் ஹரிகர புத்திரன் நமது ஐயப்பன்.
இந்த ஐயப்பன் வந்து நிறைய பேர் ஒரு கான்ஃப்ரண்டட் கொஸ்டின் ஒன்று கேட்பாங்க. சார் எப்படி சார் ஹரிஹரன் சிவன் விஷ்ணு புதல்வன் பேசுகிறீங்க, அது எப்படி சார், அது முதல்ல இயற்கைக்கே அது வந்து ஒரு முரண்பாடாக தெரியலையா அப்படின்ற நிறைய விதண்டாவாதங்கள் விவாதங்கள் ஏற்படுகிறது. சிவன் விஷ்ணுவுக்கு பிறந்தவர் தான். ஆனால் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து சிவன் மோகினியோடு ஐக்கியமாய் மோகினியாக மாறிய மகாவிஷ்ணுவோடு ஐக்கியமாய் பிறந்தவர் தான் சுவாமி ஐயப்பன். இவருடைய பிறப்பின் தத்துவம் என்ன? எதுக்குமே ஒரு காரண காரியம் இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், நம்ம இன்றைக்கி வந்து ஃப்ளோரில் வந்து ஷூட் பண்ணிட்டுருக்கோம். நான் எதுக்கு இங்கே உட்காண்ட்ருக்கேன்? இந்த மாதிரி ஒரு ஹரிஹரசுதனுடைய ஒரு ஆன்மீக கதையை வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். இதனுடைய காரணம் காரியம் என்ன? மார்கழி மாதம், தெய்வீக மாதம், மக்களுக்கு நமக்கு தெரிந்த தகவல்களை ஓரளவு சாத்திய கூற்றோடு ஓரளவு நம்பகத்தன்மையோடு நாம் புராணங்களில் என்ன படித்தோமோ, எதை நாம் கேட்கிறோமோ, எதை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோமோ அதை எனக்கு தெரிந்த வகையில் என்னுடைய சிறு மூளைக்கு எட்டியவரை உங்களுக்கு நான் அளிக்கிறேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எத்தனையோ மகான்கள் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பாரத புண்ணிய ஆன்மீக பூமியிலே எத்தனையோ தெய்வங்கள் அவதரித்திருக்கின்றது. எல்லாரையும் நாம் வழிபடுகிறோம். அந்த வகையில் ஹரிஹரசுதனுடைய பிறப்பிற்கும் ஒரு மூல காரணம் இருக்கிறது. சரி, மூல காரணம் என்னங்க? பாசிட்டிவ், நெகட்டிவ், நன்மை தீமை. எப்போவுமே ஒரு கெடுதல் நடக்கும்போது ஒரு நல்லது நடக்கிறதுக்கு அதர்மத்தை அழிக்க மகாவிஷ்ணு சொல்லுகிறார், கர்மண்யே வாதிகர்த்தே மாபலேஷுகத யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாஸ்மானம் சிருஜாமியாம். எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட நான் அவதாரம் எடுத்துக்கொண்டே இருப்பேன் என்று மகாவிஷ்ணு கூறியிருக்கிறார். அந்த மாதிரி மகிஷி என்னும் அரக்கியை வதம் செய்வதற்காக அவதரித்த தெய்வம்தான் நமது ஹரிஹரசுதன் ஐயப்பன். இந்த மகிஷி யார்? மகிஷி என்பவள் ஒரு பெண், மகிஷாசுரனுடைய சகோதரி. மகிஷாசுரன் கதை உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன ரிவைண்ட் உங்களுக்கு.
வரமுனி என்ற மிகப்பெரிய ஒரு முனிவர் அகஸ்தியரை வரும்பொழுது அவரை மதிக்காமல் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அவரை கவனிக்கவில்லை. கூட இருக்கும் முனிவர்கள்லாம் சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய முனிவர் அகத்தியர், அவரை வணங்க வேண்டாமா? முனிவருக்கு முனிவர், நாம் வணங்குவதானே நமது முறை என்று சொல்கிறார். அப்பொழுது வரமுனி சொல்கிறார், என்ன பெரிய முனிவர், நானும் தவத்தில் பெரிய ஆள் தான், அவரும் தவத்தில் பெரிய ஆள் தான், என்ன அவர் என்னை வந்து வணங்கட்டுமே, அப்புறம் நான் வணங்குறேன் அப்படின்னு ஆணவத்தோடு. அதுதான் மனிதனுடைய முக்கியமான குணம், இந்த ஆணவம். அப்போ அகத்தியர் வந்தோடனே, என்ன வரமுனி, எல்லோருக்கும் வணக்கம் என்று நான் கூறும்போது நீ என்ன கூறாமல் அப்படியே அலட்சியப்படுத்துகிறாங்க போது அவர் சொல்கிறாரு, என்ன மாதிரி நீங்களும் ஒரு சன்னியாசி தானே, நீங்கள் முதல்ல வணங்க அப்படின்றார். என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகந்தை! முனிவர்களாகிய நமக்கெல்லாம் ஒரு சாந்தம், அகந்தை என்பது அறவே இருக்கக்கூடாது. பேர்பட்ட நீ வந்து இவ்வளோ கோரமான ஒரு முகத்தை காட்டுகிறாய், இனிமேல் நீ சன்னியாசியாக இல்லாமல் மகிழ்ச்சியாக, எருமை முகம் கொண்ட மகிழ்ச்சியாக மாறுவாய் என்று சபிக்கிறார். அவன் மகிஷாசுரன் வரமுனி வந்து பிரம்மச்சாரி. சாமியார்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், முனிவர்கள் எல்லாம். சாமிட்டோன்னே மகிஷாசுரன் வந்து மாறினோடனே அந்த உக்ரம், அந்த கோபம், அந்த எருமை முகம் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா பிரம்மா விஷ்ணு சிவனாலே கட்டுப்படுத்த முடியாது. எப்பவுமே ஒன்று வச்சுக்கோங்க, ஆல்வேஸ் வாழ்க்கையில் வந்து சொல்லுவாங்க, டெய்லி லைஃப்பில் பாருங்கள், கிரகஸ்தனுக்கும் பிரம்மச்சாரிக்கும் ஒரு பலத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரிக்கு வந்து நிறைய பலங்கள் இருக்கும் கிரகஸ்தனோட. ஏன் தெரியுமா? அர்த்தநாரி எப்போ நம்ம கூட மனைவி நம்ம வாழ்க்கையில் வராளோ நம்மளுடைய பாதி பலம் அவங்களுக்கு போயிடும். அதுதான் அர்த்தநாரி. சிவனும் பாதி, பார்வதி பாதி. பிரம்மச்சரியம் பிடிக்கும்போது அந்த தவம், அந்த மெடிடேஷன், அந்த பவர் பயங்கரமாக பவர் இருக்கும். ஏன்னா எப்பவும் சம்சார பந்தத்தில் மூணுதுக்கப்புறம் சரி பாதி ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய பாதி பவர் அதே மாதிரி தான். சம்பளத்தை வாங்குகிறோம், அப்படியே கொடுத்துட்றோம், பாதிக்கு பாதி பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி தான் இதுவும். அப்படி வாழ்க்கையிலே ஆணவத்தை கொண்ட அந்த மகிஷாசுரன் எவராலும் அழிக்க முடியாத அளவு ஆட்டம் போடுகிறான். தேவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து கடைசியில் அன்னை ஆதிபராசக்தி, அதுதான் நாம் நவராத்திரி வழிபடுகிறோம். 9 நாள் போரிட்டு 10ஆம் நாள் ஆதிபராசக்தி மகிஷாசுரனை வதம் செய்கிறாள். இந்த மாதிரி பிளான் போட்டு எங்கள் அண்ணாவை கொலை பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு மகிஷாசுரனுடைய தங்கை தான் இந்த மகிஷி என்பவள். சரி இருங்க, பேர்பட்ட தேவர்களை நான் பழி வாங்காமல் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மகிஷி தவம் மேற்கொள்கிறாள்.
மகிஷியோட தவத்தை பார்த்தோன்னே பிரம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இப்படி ஒரு பொண்ணு இப்படி தவம் பண்ணுறா அப்படின்னு. காட்சி அளிக்கும் பொழுது, என்னம்மா வர வேணும்? எனக்கு சாகா வரம் வேண்டும். இல்லை இல்லை, மனிதராக பிறந்த யாராக இருந்தாலும் ஒரு நாள் பூ உலகத்திலே மடிந்து தான் ஆக வேண்டும். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், அதை தவிர என்ன வேணாலும் தரேன். அப்படியா, சரி. சிவனும் திருமாலும் இணைந்த ஒரு சக்தியால் தான் எனக்கு அழிவு வர வேண்டும் என்று மகிஷி வரம் கோருகிறாள். பிரம்மதேவரோட மென்டாலிட்டி எப்படி தெரியுமா? தன்னை நோக்கி தவம் இருந்து தன்னை குஷிப்படுத்துகிறா, என்ன வேணா கொடுத்துருவார், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு கொடுத்துட்றார். இங்குதான் தெய்வத்தின் சாராம்சம். ஒரு விஷயம் சொல்கிறான் பாருங்க, என்னதான் நீங்கள் புத்திசாலியாக இருந்தாலும் வல்லவனுக்கு மேல் ஒரு வல்லவன் உலகத்தில் உண்டு என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தெய்வம் கொடுத்துருக்கிற அந்த லூப். மகிழ்ச்சி என்ன வேண்டினா, சிவனும் திருமாலும் இணைந்த சக்தியால் தனக்கு மரணம் நிகழ வேண்டும். இது பாசிபிளா? பாசிபிள் இல்லைன்னு மகிழ்ச்சி நினச்சிண்டு வரத்தை கேட்டால் பிரம்மதேவர் கொடுத்துட்டார். இதற்கு முன்பாக இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. மகிழ்ச்சி இப்படி கேட்டால இதே மாதிரி தசாவதாரத்தில் எம்பெருமான் பிரம்மதேவரை நோக்கி இரண்ய கசிபு இதே மாதிரி தான் சாகாவரம் வேண்டும் என்று அவர் கேட்டார். பிரம்மதேவர் சொல்றார், அப்படிலாம் தர முடியாது, எல்லாரும் மனுஷனாக பிறந்தா சாவணும். அவர் அதே சொல்கிறார், அதே டைலாக்கு சேம் பிளட்டுன்னு இருப்பார் அந்த மாதிரி. அப்போது இரண்ய கசிபு சொல்கிறார், ரொம்ப புத்திசாலியாக ஒரு வரம் கேட்குறார். எப்படி? எனக்கு மனிதராலோ மிருகத்தாலோ சாவு வரக்கூடாது. நல்லா பாருங்க பக்தர்களே, மனிதராலோ மிருகத்தாலோ எந்த விதமான ஆயுதங்களினாலோ காலையிலோ இரவிலோ, அதே மாதிரி வீட்டின் உள்ளேயோ வீட்டின் வெளியேயோ, அதாவது தான் மரணமே ஆகக்கூடாது என்பதற்கேற்ற மாதிரி அவ்வளோ லூப் ஹோல் வச்சு இரண்யகசிபு வரம் கேட்குறார். ஓகேயா? பிரம்மதேவர் கொடுத்துட்றார். ஆட்டம், அநியாய ஆட்டம், தேவர்களை அவமதித்து அவர்களை துன்புறுத்தி என்னவெல்லாம் செய்கிறார். பிரகலாதன் வந்து அவ்வளோ சோதனை கொடுத்தும் கடைசியில் டேய் எங்கடா இருக்கான் அவன் ஹரி சொல்கிறா அப்படின்னு கேட்கும்போது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அந்த கதை உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த வரத்தை கேட்ட இரண்யகசிபு வந்து நல்லா கேளுங்க, அவன் கேட்ட வரம் என்ன? வீட்டுக்கு உள்ளே சாகக்கூடாது, வீட்டுக்கு வெளியே சாகக்கூடாது, மனிதரால் சாகக்கூடாது, மிருகத்தால் சாகக்கூடாது, மனிதரும் அல்லாமல் மிருகமும் இல்லாமல், சிங்க முகத்தோடு மனித உடம்பு, எந்தவித ஆயுதம், வெறும் நகம், வீட்டுக்கு உள்ளே அல்ல, வீட்டுக்கு வெளியே அல்ல, வாசப்படியில். அதனால்தான் இன்றைக்கும் நாம் சொல்கிறோம், வீட்டின் குடும்ப பெண்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் உட்காந்துன்னு தலை சீவுவாங்க, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதேமாரி சாயரட்ச வேளையில் வீட்டு வாசப்படியில் உட்காரக்கூடாது. இதுதான் தாத்பரியம். நம்முடைய இந்து மதத்தின் சனாதன தர்மம் சொல்வது என்னவென்றால், இந்த தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது என்பதால் தான். இப்போ மகிஷி இந்த மாதிரி ஒரு வரம் கேட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாம் நினைப்போம், என்னடா இப்படி ஒரு பெக்யூலராக ஒரு வரம் கேட்டிருக்கா, இது எப்படி பாசிபிள் நம்ம எல்லாம் நினைப்போம். அங்கே தான் ட்விஸ்ட். இந்து மதத்தின் சனாதன தர்மம் சொல்வது என்னவென்றால், இந்த தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது என்பதால் தான். இப்போ மகிஷி இந்த மாதிரி ஒரு வரம் கேட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாம் நினைப்போம், என்னடா இப்படி ஒரு பெக்யூலராக ஒரு வரம் கேட்டிருக்கா, இது எப்படி பாசிபிள் நம்ம எல்லாம் நினைப்போம். அங்கே தான் ட்விஸ்ட். பாருங்கள், இதனுடைய கிளைக்கதை எப்படி மகிஷி வந்து வரம் வாங்கினதுக்கப்புறம் திருப்பி தேவர்களை போட்டு துன்புறுத்தி, தேவர்களை போட்டு குடும்பப்படுத்தி இதெல்லாம் பண்ணும்பொழுது தேவர்கள் வந்து முறையிடுறாங்க, என்ன இது, மற்ற அரக்கர்கள் மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இவ வந்து 10 மடங்கு ரொம்ப பலசாலியாக இருப்பா, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, மோரோவர் பெண் வடிவத்தில் வேற இருக்கா, ஒரு பெண்ணை வந்து நம்ம இம்சை பண்ணால் எவ்வளோ பாவம், இதுக்கு என்னதான் விடிவு காலம் கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்கிறா, அவள் கேட்ட வரம் வந்து நானும் திருமாலும் இணைந்த சக்தியால் தான் அவளுக்கு மரணம் நிகழும் என்பதை கேட்டுக்கிறாள். அதை பிரம்மதேவர் கொடுத்து விட்டார். அந்த காலம் கனியும் பொழுது நிச்சயமாக மகிஷி வதைக்கப்படுவாள். உங்கள் வாழ்வு மீண்டும் வளம் பெறும். அதுவரை சற்று பொறுமையாக. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கர்மவினை, அதுதான். அந்த கர்மவினையும் தேவர்களுக்கும் அது பொருந்தும். ஏனென்றால் தேவர்களும் வந்து சும்மா சாதாரண ஆளுங்க இல்லை. கிடைக்கிற நேரத்துலலாம் வந்து அவங்களும் வந்து பயங்கர ஆட்டிடியூட், ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஆட்டிடியூட்னு, ரொம்ப நிறைய முனிவர்களை உதாசீனப்படுத்தி நிறைய அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வருந்தி போய் சாபம் கொடுத்ததுக்கப்புறம் ஐயோ மன்னிச்சிருங்க, இனிமேல் நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. இது மாதிரி மகிஷி அவர்கள் பெற்ற வரத்தினால் கடும் துயரமுற்ற தேவர்கள். அப்போது இந்த பாடல்கள் நம்ம ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு பாடல்கள் வரும்பொழுது உங்களுக்கு கேட்பதற்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மகிஷி எனும் அரக்கி மறையவனை நோக்கி மாபெரும் தவம் இயற்றி மகனொன்று பெற்றனளே. அதாவது இவ்வளோ பெரிய தவத்தை இயற்றி ஹரிகரனால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி தான் தன்னை அழிக்க வேண்டும் என்று பிரம்மாவிடம் கேட்ட பிறகு அவருடைய ஆட்டத்தை தாங்க முடியாமல் பொறுக்க முடியாமல் தேவர்கள் இறைவனிடம் சென்று வணங்கி ஈசனிடம் கேட்டு ஈசன் இந்த பதிலை சொல்லும் பொழுது, சரிங்க நாங்கள் பொறுத்துக்கிறோம், இது எப்போ நடக்கும்னு வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு நடக்கும் பொழுது பஸ்மாசுரன் என்ற ஒரு ராட்சசன், பாருங்கள் அந்த கனெக்டிவிட்டி எப்படி இந்த சங்கமம் நடக்கிறதுன்றது ரொம்ப அருமையான இது ஒரு கிளைக்கதை இது. அதனால தான் சொல்லுவாங்க, பா யார் வர கேட்டாலும் புசுக்குன்னு கொடுத்துடாத, அதே மாதிரி don't say yes to people immediately அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எல்லாவற்றுக்கும் மண்டையை சரி சரின்னு ஆட்டாதீங்க, நாளைக்கு அதுவே நமக்கு வந்து சிலதெல்லாம் மிக பிரச்சனையாக மாறும் அப்படின்றது வந்து உலக வாழ்க்கையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு உதாரணங்கள். இந்த பஸ்மாசுரன் என்ன பண்ணுறாரு, சிவனை நோக்கி தவம் பண்ணுறார். சிவபெருமானை நோக்கி கடும் தவம். சிவபெருமானும் அதே மாதிரி தான், தன்னை தான் ஒரு தவம் இருக்கும் ஒரு தெய்வம், தன்னை நோக்கி ஒருத்தன் உக்கிரமாக தவம் இருக்கும்போது அவருடைய மனசுக்குள்ள இருந்து, என்னப்பா உனக்கு வரணும், என்னப்பா இப்படி என்ன வேரோட பிடுங்குற, அப்படி என்னதான் உனக்கு ஆசை? சிவபெருமானே, நான் யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் உடனே பஸ்மமாக வேண்டும் அப்படின்ட்டு பஸ்மாசுரன் ஒரு வரம் கேட்கான். சிவபெருமானுக்கு ஒன்றுமே ஓடலை. ஆஹா, இவ்வளோ பெரிய தவத்தை கொடுத்துருக்கா, எடுத்துக்கோப்பா, கிராண்டட்பா, நீ யார் தலையில் கை வைத்தாலும் அவங்க பஸ்மமாயிடும். பஸ்மாசுரன், சிவபெருமானே வரத்தை அளித்ததற்கு மிக்க நன்றி, இதை நான் யாருக்கா டெஸ்ட் பண்ணுமே, யார் அப்படின்னு சொல்லி பஸ்மாசுரன் திரும்பி, நீங்கள் இருக்கீங்களே உங்கள் தலையிலே கை வச்சு பார்த்துருவோம். அதுதான் வழக்கில் சொல்லுவோம், வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வச்சு பார்க்குறதுன்றது சொல்லுவோம். அது பழமொழிகள்லாம் பாருங்கள், பழமொழிகள் வந்து ஜஸ்ட் லைக் that அப்படியே சொல்லலை. வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து வாழ்ந்து அனுபவித்து இதைத்தான் பழமொழியாக பெரியவர்கள் கூறினார்களே தவிர பழமொழிகள் என்பது ஜஸ்ட் அப்படியே சொல்கிறதுக்காக சொல்லலை. எதுக்கு இது சொல்ல வரேன்னா, பஸ்மாசுரன் வந்து சிவபெருமான்ட்டே வரத்தை வாங்கி அவர் தலையிலே கை வைக்கணும்னு வரத்தை டெஸ்ட் பண்ணுறான்.
சிவபெருமானுக்கு ஐயோ இது என்னடா அது, தெரியாமல் வரத்தை கொடுத்துட்டோம், இவன் என்னடா நம்ம தலையில கை வைக்கிறான்றான்னு சொல்லி ஓடுறார். சிவபெருமான் ஓடுறார். அப்போது மோகினி அவதாரம் எடுத்து திருமால் வரார். பஸ்மாசுரனை ஸ்டாப் பண்ணி, என்ன எங்கே ஓடுறீங்க? இல்லை இல்லை, நான் அர்ஜென்ட்டாக போயிட்டுருக்கேன், இந்த மாதிரி சிவன் எனக்கு வரம் கொடுத்துருக்காரு, நான் யார் தலையில் கை வச்சாலும் அவங்க பஸ்மமாயிடுவாங்கன்னு அவரை நோக்கி ஓடின்னு இருக்கேன், நீ யார் அப்படிங்கிறார். நான் வந்து இந்த பகுதியில் தான் நான் இருக்கேன், நான் வந்து நடனம்லாம் ஆடின்னு இருக்கேன்னு சொல்லி இந்த மோகினி வந்து பஸ்மாசுரன்ட்ட பேச்சு கொடுக்குறா. பஸ்மாசுரனுக்கு ஐயோ இவ்வளோ அழகான தேவதையா வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பது அவனுக்கு தெரியல. மோகினி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு பஸ்மாசுரனிடம் பேச்சு கொடுத்துட்டே இருக்கா. பஸ்மாசுரனும் நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ ஏன் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு அந்த அசுரனின் ஆசையை தூண்டி விடுகிறார். பஸ்மாசுரன் வந்து பேரழகில் மயங்கி, அதுதான் சொல்லுவாங்க, எவ்வளோ பெரிய மனுஷன்தாலும் ஒரு சின்ன வீக்னஸ் போதும் டெஸ்ட்ராய் பண்ணுறது. அதனால்தான் அந்த காலத்திலேயே பெரியவங்க சொன்னதுன்னா, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இது மூன்றுமே ஒரு மனிதனுக்கு இருந்தால், அதில் ஏதேனும் ஒன்று அளவுக்கு அதிகமாக இருந்தால் அவனை அதுவே கொன்றுவிடும் என்பதற்கு உதாரணம்தான் இந்த பஸ்மாசுரன். எவ்வளோ தவம் பண்ணி பிரம்மச்சரியத்தை பிடிச்சான், ஆனால் இந்த மோகினியோட அழகில் மயங்கி அவ பின்னாடியே சுற்றுறான். நல்லா சுத்த விட்றா மோகினி, மகாவிஷ்ணுவின் அம்சமான மோகினி. அப்போது பஸ்மாசுரன் ஏன் அப்படி என்னை அலைய வைக்கிற, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, உங்களை எப்படி நான் நம்புறது, நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய வரத்தை வாங்கி எல்லாரையும் பயமுறுத்துறீங்க, உங்களை நான் நம்பி எப்படி கழுத்து நீட்டுறது அப்படின்னு உடனே, சீச்சி நான் எவ்வளோ பெரிய இது, இன்னும் பாரு தெய்வலோகமே என் கைக்கு வரப்போகுது, எல்லா சாம்ராஜ்யமும் எனக்கு வரப்போகுது, நீ ஏன் கவலைப்படுற, அதெல்லாம் கவலையே படாது, உன்னை நான் திருமணம் செய்துக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார் பஸ்மாசுரன். உடனே மோகினி என்ன சொல்கிறா, சரி நான் வந்து உங்களை நம்பணுன்னா நீங்கள் வந்து உங்கள் தலை மேலே கையை வச்சு சத்தியம் பண்ணுங்க, அப்போ நான் நம்புகிறேன் அப்படின்னு உடனே இந்த பஸ்மாசுரன் அசுரன் தானங்க, அசுரனுக்கு அறிவு கம்மி, டப்புன்னு தான் தலையில் கை வைக்கிறான். கை வச்சு அப்படியே பஸ்மமாயிடுறான். பஸ்மாசுரன் கதை முடிந்தது. மோகினி அழகிலே பார்த்த சிவபெருமான் சிவமும் விஷ்ணுவும் சங்கமமாகி அதுதான் பத்மதளம் பூமியில் விழுந்து அந்த இடம் பம்பையிலே விழுந்து ஹரிகர சுதனாக ஐயப்பன் அவதரித்தான் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு, ஹரிகர சுதனும் பிறந்தான், எங்கள் மணிகண்ட தேவன் பிறந்தான், இந்த மழலை பிறந்தது மகிஷியை அழிக்க அவதாரம் எடுத்தான் ஐயப்பனே என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் நாளை மறவாதீர்கள், மாலை 5 மணிக்கு Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை, ஐயப்பனுடன் ஒரு ஆனந்த பயணம்.